om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் பழனி முருகன் இப்போது உனக்கு மனம் கஷ்டத்தோடு இருக்கிறியேன்னு சொல்லி ஆறுதல் வாக்கு கொடுக்க வரவில்லை என் செல்வமே. உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லதாய் நடத்தி முடிக்க போகிற சத்தியமான வாக்கை தான் உன் வாழ்வில் உன்னிடம் சேர்ப்பிப்பதற்காக வந்திருக்கேன். அதிர்ஷ்ட யோகம் இருக்கும் என் பிள்ளையே. நான் உனக்கு கொடுக்க போறதை வேணாம்னு சொல்லிடாம முழுவதுமாக கேட்டு மகிழ்ச்சியோடு நடக்கும் விஷயங்களை ஏற்றுக்கொள். எவ்வளவுதான் கதறி அழுதாலும் கோடி கோடியா சேர்த்து வச்சாலும் உனக்கு திரும்ப கிடைக்காத ஒரு விஷயம் இருக்கு. என்ன தெரியுமா? நீ சிறு வயசுல எப்படி உன் தாய் தந்தையோட சந்தோஷமா வாழ்ந்தியோ அந்த நாட்களையும் மீண்டும் பெற முடியாது. அற்புதமான உன் தாயின் கருவறைக்குள்ளும் மீண்டும் போய் உட்கார முடியாது. ஆக சொத்து சேர்க்கிறது பெருசில்ல, அதையும் தாண்டி பல விஷயங்களும் பல சுகங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் இந்த உலகத்துல இருக்குதுன்னு புரிஞ்சுக்கோ என் செல்வமே. மற்றவர்களை ஏமாற்றி அபகரிக்கிற சொத்துங்கிறது மனிதன் ஒரு தலைமுறையில கூட நிம்மதியாக வாழ்ந்துவிடவும் முடியாது, அதுக்கு பத்தவும் பத்தாது. ஏன்னா அது அந்த தலைமுறையில யார் ஏமாத்தி சொத்து செலுத்தாங்களோ அந்த தலைமுறை முடிவதற்குள்ளாகவே அவர்கள் கண் முன்னாலேயே அவர்கள் மனசு வருத்தப்படும்படியும் கண்ணீர் விட்டு கதறி அழும்படியும் அவர்களை விட்டு போயிடும். ஏன்னா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். எப்போதுமே நம்பிக்கையும் நியாயமும் நேர்மையும் தோற்றுப்போவது போல தெரிஞ்சாலும் அதை கடைசியில நான் ஜெயிக்க வச்சிருவேன். ஆனால் ஏமாற்று வேலை செய்பவர்களும் துரோகிகளும் நல்லா இருக்கிறது போல தெரிஞ்சாலும் கூடிய சீக்கிரமே அதுல பாதாளத்தில் விழுந்து விடுவார்கள் என் செல்வமே. அப்புறம் நான் இருக்கேன்றதுக்கு என்ன அர்த்தம்? அதனால்தான் நல்லவர்களுக்கு நன்மையும் தீயவர்களுக்கு கெட்டதும் நடக்கும்படி நான் செய்வேன். உன்னிடம் ஏமாந்தவர்களுக்கு எதிர்க்கக்கூடிய பலம் இல்லை, அவங்கள நம்ம என்ன செஞ்சாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நீ ஒருபோதும் நினைச்சிடாத. உன்னை எதிர்ப்பதற்கு அவர்களுக்கு வேண்டுமானால் பலம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அத்தனையையும் பார்த்து கொண்டிருக்கும் உன் அப்பன் முருகன் உன் தலைமீது ஏறி அமர்ந்து விடுவேன், ஆட்டத்தை அடக்குவேன், ஆணவத்தை ஒடுக்குவேன் என்பதை மறவாதே என் செல்வமே. எப்போதுமே உன்னை விட எளியவர்களை நீ ஒருபோதும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அவர்களை ஏமாத்தவும் கூடாது, அவர்களை எள்ளி நகையாடவோ கேலி செய்யவோ கூடாது. உன்னை விட வலியவர்களிடத்தில் நீ என்ன செய்வாயோ அதையும் எளியவர்களிடத்தில் நீ காட்டு. எப்போதும் எல்லாருக்கும் மரியாதையை கொடுக்க வேண்டுமே தவிர யாரையும் அவர்களுடைய நிலைமையை வைத்து கேலி செய்வதோ ஏகத்தாளமாய் பேசி சிரிப்பதோ வேண்டாம் என் செல்வமே. இப்போது நான் உனக்கு கொடுக்க போறது ஆறுதல் வாக்கு. உன் மனசை சமாதானப்படுத்துறதுக்காக சொல்றேன் நினைக்காத. சத்தியமிட்டு சொல்கிறேன், கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டமும் யோகமும் ராஜ சந்தோஷத்தோடு கூடிய களைப்பான விஷயங்களும் நிறைய கிடைக்க போகுது. உன் வாழ்க்கையை மிக களிப்பாக நீ வாழப்போகிறாய் என் செல்லமே. சங்கடங்கள் எல்லாம் தவிர்த்து சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் உனக்கு கொடுப்பதற்கு உன் அப்பன் முருகன் நான் தீர்மானிச்சிட்டேன். இனிமே நீ சலித்து கொண்டும் வெறுத்து கொண்டும் வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன நடந்தாலும் என்னால சமாளிக்க முடியும்னு சந்தோஷமா சாதிச்சு வாழ்ந்து காட்டு.
உன் வாழ்க்கையை பார்த்து மலைத்து போகாதே என் செல்லமே. மற்றவர்கள் மதிக்கும்படி நீ உன் வாழ்க்கையை வாழ்றதுக்கு எல்லா வகையிலும் நான் உறுதுணையா இருப்பேன். தனித்து வாழ்வது, தனிமையில் வாழ்வது, எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு வாழ்றது வாழ்க்கை கிடையாது. யாருக்குமே இல்லாத அளவுக்கு திறமைகளை தனக்குள் அதிகப்படுத்திக்கிட்டு தகுதியையும் திறமையையும் வளர்த்து கொண்டு தனித்தன்மையோடு வாழ்வதுதான் வாழ்க்கை. அப்படி நீ சாதனை படைக்கக்கூடிய பிள்ளையாக, தனித்தன்மையோடு வெற்றி பெற்ற வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக நான் உன்னை மாற்றி அமைப்பேன். சொத்து சேர்த்து வைக்காட்டியும் பரவாயில்ல, யார் குடும்பத்தையும் கெடுத்து பாவத்தை சேர்க்காமல் வாழ பழகிக்கொள் என் செல்வமே. ஏன்னா சொத்து சேர்த்து வச்சா எப்படி அது உன்னுடைய தலைமுறைக்கு பயன்படுமோ, உன்னுடைய சந்ததிகள் அதை அனுபவிப்பார்களோ, அதே போலதான் நீ யாருக்காவது ஏதாவது ஏமாற்றியோ துரோகம் செய்தோ சொத்து சம்பாதிச்சினா, அதாவது பாவத்தை சம்பாதிச்சினா, அந்த பலனையும் உன்னுடைய சந்ததிகள் தானே அனுபவிக்க நேரும். பார்த்து நடந்து கொள்ளேன் செல்வமே. எல்லாத்தையும் கடந்து போகணும்னு நினைக்கிறத விட அதை அதை அங்கங்கேயே மறந்து போயிடு. ஏன்னா இந்த உலகத்துல யாரும் யாரையுமே காயப்படுத்தாமலோ கஷ்டப்படுத்தாமலோ வாழ்றதே கிடையாது. ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு எப்படியாவது யார் மனசையாவது கஷ்டப்படுத்தியும் காயப்படுத்தியும் வாழ்பவர்களாக தான் இருக்கிறார்கள். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் மறந்து மன்னிச்சு கடந்து போய்கிட்டே இரு என் செல்வமே. உன்னுடைய உடலும் மனசும் நிச்சயமாக ஆரோக்கியமாக இருக்கும். உனக்கு வலியையும் வேதனையையும் கொடுத்த பல பேரை மறந்துவிடு. உன்னை குறை சொன்ன சில பேரை மன்னித்து விடு. உனக்கு துரோகம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடமிருந்து ஒதுங்கி நின்றுவிடு என் செல்வமே. காயப்படுத்தியவர்களை கடந்து செல்வதும் வாழ்வில் நல்லது செய்ய மண் நினைத்த மனிதர்களுக்கு நன்றியோடும் இருப்பதுதானே வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான அடையாளங்கள். உன் வாழ்க்கையில இன்னும் நான் நிறைய சந்தோஷத்தையும் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் காட்டதான் போறேன். உன் வாழ்வில் நல்லது நடப்பதற்கான பல பாதைகள் உனக்காகவே காத்திருக்கிறது என் செல்வமே. வீரத்தோடும் விவேகத்தோடும் நீ வாழணும்னு ஒரு அப்பாவா நான் ஆசைப்படுறதுல தவறேதும் இல்லைதானே. விவேகத்துடன் வாழ்பவனை எந்த விஷயமும் அச்சுறுத்த முடியாது. ஏன்னா அவனுக்குள்ள எல்லாத்தையும் சமாளிச்சிட முடியுங்கிற தைரியம் எப்போதும் இருக்கும். வாழ்க்கையை எப்படி மகிழ்ச்சியா வாழலாம், நிம்மதியா வாழலாம், சந்தோஷமா வாழலான்னு வெளியில் போய் எங்கும் நீ தேட வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா மகிழ்ச்சிங்கிறது உன் குணம் தானே இருக்கு. அது உன் மனசுக்குள்ள உனக்குள்ளே உன்னிடம்தான் இருக்குது. மகிழ்ச்சியை ஒருபோதும் வெளியில் போய் தேட வேண்டாம். உன்னிடம் யாரை பத்தியாவது குறை சொல்றவங்க, அவங்க இப்படி இவங்க இப்படின்னு புறம் பேசக்கூடிய மனிதர்கள் நீ போன பிறகு உன்னை பற்றியும் மற்றவர்களிடம் நிச்சயமாக குறை சொல்வார்கள் என்பதை புரிந்து கொண்டு புறம் பேசும் கூட்டத்தாரோடு சேராதே என் செல்வமே. மற்றவர்களை அழுக வச்சு ஏமாத்தி பெற்ற செல்வம் என்பது அதை பெற்றவன் தானும் அழுகும்படி, தானும் கண்கலங்கி வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு கண்ணீர் விடும்படி அவனை விட்டு நீங்கும். நீ ஒருபோதும் யாரையும் ஏமாற்றியோ அழுக வச்சோ யார் மனசையும் கஷ்டப்படுத்தியோ சொத்தோ பணமோ சேர்க்க வேண்டாம் என் செல்வமே.
நல்ல வழியில சேர்த்த செல்வம் ஏதாவது உன்னை விட்டு போனாலும் மீண்டும் அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ நம்பிக்கையோடும் நேர்மையோடும் ஒழுக்கத்தோடும் பொறுமையோடும் காத்திருந்தா போதும். உனக்கு எது சொந்தமோ, உனக்கான எது நல்லதோ அதை நிச்சயமாக உன் கரங்களில் நானே கொண்டு வந்து சேர்ப்பேன். ஒழுக்கம் என்பது உடல் உயிர் உள்ள வரைக்கும் உன் கூடவே இருக்க வேண்டிய விஷயம். உன் வாழ்க்கையில ஒழுக்கம் இருந்தா அதன் பிறகு நீ எந்த விஷயத்தை செய்தாலும் அது அழகும் நேர்த்தியோடும் மதிப்பும் மரியாதையோடும் கூடியதாக இருக்கும் என் செல்வமே. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதன் செய்யக்கூடிய செயலுக்கும் எதிர் செயல் என ஒன்று உண்டு. நீ செய்தது அன்பாக இருந்தாலும் அது உனக்கு பல மடங்காக திரும்ப கிடைக்கும். நீ செய்தது துரோகமாக இருந்தாலும் அதுவும் பல மடங்காக உனக்கு திரும்ப கிடைத்தே தீரும் என் செல்வமே. அதிக வலியையும் வேதனையையும் பார்த்த உன் உள்ளத்திற்கு நான் நல்ல வழிகாட்டியாக இருந்து அதிக சந்தோஷத்தையும் இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கலாம் என முடிவெடுத்து விட்டேன். இனிமே பாரு, நான் சொன்ன இந்த சத்திய வாக்கு உன் வாழ்வில் கூடிய விரைவில் நடந்தே தீரும். நீ இழந்த ஒன்றை தானம் செய்ததாக நினைச்சுக்கோ. தான தர்மம் செய்ததற்கான பலனாக நீ இழந்ததும் உன்னிடம் இல்லாததும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. தேவையில்லாம யாருக்கிட்டையும் போய் நான் அப்படி நான் இப்படி, என்னால் அதை சாதிக்க முடியும் இதை சாதிக்க முடியும்னு ஒருபோதும் யாரிடமும் சவால் விடவும் வேண்டாம். உன்னை பற்றி உன்னுடைய குணத்தை பற்றி எடுத்துரைக்கவும் வேண்டாம். ஏன்னா தகுதி இல்லாதவர்களிடமும் தேவையில்லாதவர்களிடமும் போய் நீ யாருன்னு நிரூபிச்சு என்ன சாதிக்க போற? அதில் என்ன புத்திசாலித்தனம் இருக்கிறது? நீ யாருங்கிறது உனக்கு தெரிஞ்சா போதும். நீ செய்யக்கூடிய செயல்கள் சிறப்பாக இருக்கும்படி உன்னுடைய திறமையை நீ வளர்த்துக்கிட்டா போதும். அதை மற்றவர்களுக்கு நிரூபிக்கணுன்ற அவசியம் இல்லை. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே என் செல்லமே. ஏன்னா பொய்யான அன்பு எப்போது வேண்டுமானாலும் உன்னை விட்டு விலகி போகும். சில மனிதர்கள் எப்போதும் அவங்களுக்கு ஒரு தேவைன்னு வந்தா உன்னை தேடி தேடி வருவாங்க. அதுக்கப்புறம் காரியம் முடிஞ்ச பிறகு சற்றும் யோசிக்காமல் உன்னை விட்டு விலகி போய்விடுவார்கள். புல்லு வேகமா வளர்ந்தாலும் அது ரொம்ப மெதுவா ஒரு அளவுக்கு மேல வளராது, நின்னுடும். ஆனா மூங்கில்ங்கிறது மெதுவாதான் வளரும். ரொம்ப மெதுவா வளர்ந்தாலும் அதனுடைய வளர்ச்சி என்பது மிக மிக பெரியதாக இருக்கும். அதே போலதான் இப்போது உனக்கு வெற்றி கிடைக்க தாமதமாகுதே நினைக்காத, நிரந்தரமான வெற்றியை நிச்சயமா கொடுப்பேன்.